ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒருத்தவங்களுக்கு தைச்சிருக்கேன் இந்த சட்டை. இது பாருங்கள், இந்த மாதிரி கை கேட்டிருக்காங்க. இல்லை ரொம்ப லாங்காக இல்லாமல் கொஞ்சம் குட்டையில் பஃப் வச்சு கீழே பார்டரு, அதுக்கப்புறம் கொஞ்சம். நீங்களாம் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா எவ்வளோ வாங்குவீங்க அப்படின்னு கமான்னு சொல்லுங்கள். இப்போ இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி இவங்களுக்கே இந்த ப்ளவுஸும் இது வந்து குட்டை பஃப் கை கேட்டாங்க, அதனால் குட்டை பஃபாக வச்சுருக்கேன். நாட்டு மணியெல்லாம் வேணான்ட்டாங்க, அதனால் அதெல்லாம் வைக்காமல் வெறும் பார்டர் மட்டும் வச்சுருக்கேன் அவங்களுக்கு. இது பூனம் சாரீ, இது வந்து காட்டன் சாரீ, இது வந்து பூனம் சாரீ. இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ப்ளவுஸாக இருந்தால் ரேட் எவ்வளோ வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ இதோட இன்னொரு ப்ளவுஸ் வேறு இருக்குது. இது வந்து இன்னொரு ப்ளவுஸு. சாரீ வந்து இந்த கலரு, ப்ளவுஸ் வந்து முந்தியும் ப்ளவுஸும் க்ரீன் கலரு. இந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுக்கும் கொஞ்சம் கேட்டாங்க, இது இதுக்கும் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு குஞ்சம். இதுக்கு வந்து நீள லென்த்து வந்து பெருசாக இருக்கும், கை வந்து பெருசு.